அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அனைத்து ஆன்மநேய உள்ளங்களுக்கும் வந்தனங்கள். இன்றைய சத்விசாரணையில் திருவடி பெருமை 80வது பதிகம் முதல் பாடலை சிந்திப்போம். திருவாளர் கனகசபை திருநடம் செய்தருள்வார், தேவர் சிகாமணி எனக்கு திருமாலை கொடுத்தார். உருவாளர் அருவாகி ஒளியாகி வெளியாய் ஓங்குகின்றார் என்னுடைய உயிர் துணைவர் அவர்தம் பெருவாய்மை திறம் சிறிதும் பேச முடியாதே. பேசுவதார் மறைகளெல்லாம் கூசுகின்ற என்றால் துருவாமல் இங்கெனக்கு கிடைத்ததை என் சொல்வேன். சொல்லளவல்லாத சுகம் தோன்றுவதன் தோழி. இப்பாடலினுடைய கருத்தை சற்று சிந்திப்போம். திருவாளர் கனகசபை திருநடம் செய்தருள்வார். திருவாளர் என்பது எல்லா தத்துவ தலைவர்களாகிய தெய்வங்களையும் ஆட்சி செய்பவர். கனகசபை என்பது, கனகம் என்பது பொன்னை குறிப்பது. ஆகையால் கனகசபை என்பது பொற்சபையை குறிக்கும். திருநடம் செய்தருள்வார் என்பது எல்லா தெய்வங்களையும் ஆட்சி செய்வதற்கு பொற்சபையிலிருந்து அருள் ஒளியால் நடனம் செய்வார், இயற்றுகின்றார் என்பது பொருளாகும். தேவர் சிகாமணி எனக்கு திருமாலை கொடுத்தார். தேவர் சிகாமணி என்பது எல்லா தேவர்களாகிய பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன் ஆகிய தேவர்களுக்கும் சதாசிவன் வரை உள்ள தேவர்களுக்கும் விந்து நாதம், பரவிந்து, பரநாதம், திக்ராந்தம், அதிக்ராந்தம், துவாதசாந்தம் முதலிய தத்துவ தலைவர்களுக்கும் தலைவராகவும் இருக்கும் இறைவன் எனக்கு திருமாலையாகிய அருளொளியை கொடுத்தார்.
உருவாளர் என்பது எல்லா ஜீவ தேகங்களிலும் உருவாகி இயக்குகின்றார். அருவாகி நம் கண்களுக்கு தோன்றாமல் இருந்து அருளுகின்றார். ஒளியாகி அவர் அருள் ஒளியாகி இருக்கின்றார். வெளியாய் ஓங்குகின்றார். எல்லா தத்துவ தெய்வங்களுக்கும் எல்லா அண்டங்களின் வெளிகளுக்கும் கட்டுப்படாமல் பெருவெளியிலிருந்து ஓங்கி நிற்கின்றார். என்னுடைய உயிர் துணைவர், எனது ஆன்ம அருள் ஒளிகளுக்கு என்னுடைய உயிர் துணையாக உள்ளவர். அவர்தம் பெருவாய்மை திறம் இறைவனின் பெருமையையும் திறனாகிய செயல்பாடுகளையும் என்பது குறிக்கும். சிறிதும் பேச முடியாதே, சிறிதளவும் எந்த தேவர்களும் சமய மத தலைவர்களாலும் பேச முடியாது திகைப்படைகின்றனர் இறைவனுடைய பெருமையை. பேசுவதார் மறைகளெல்லாம் கூசுகின்ற என்றால் இறைவன் பெருமையை சமய மதங்கள் சிறிதளவு மறைபொருளாக கூறுகின்ற போது இறைவன் பெருமையை முழுமையாக உணர முடியாததால் அருள் பெருமையை கூற முடியாது கூச்சமடைந்து விடுகின்றன என்றால், அதாவது சமய மத நிலைகளில் இறைவனுடைய அருள் பெருமையை கூற முடியாமல் கூச்சமடைந்து நிற்கின்றன. துருவாமல் இங்கெனக்கு கிடைத்ததை என் சொல்வேன் என்பது எந்த விதமான கடின முயற்சியும் இல்லாமல், எந்த சோதனைகளும் ஏற்படுத்தாமல் இந்த பூவுலகில் இறைவனுடைய அருளை அடைந்ததை என்னவென்று சொல்வேன். அடுத்து சொல்லளவு அல்லாத சுகம் தோன்றுவதென் தோழி என்பது, எனது அருமை தோழியே, எந்த சமய மத தலைவர்களுக்கும் கிடைக்காத சுகத்தை, பேரின்பத்தை, அனுபவத்தை, பேரின்ப அனுபவத்தை வாய் வார்த்தைகளால் கூற முடியாத அனுபவமாக இருக்கின்றது எனது தோழியே என்பதே இந்த பொருளாக கொள்ளலாம். தோழி என்பது தத்துவ குடும்பத்தை கொண்ட ஆன்மாவை பற்றி குறிக்கின்றார். நன்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.